அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் புலால் மறுத்தல் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. புலால் உண்ணாமல் இருப்பவர்களுக்கு ஆயுள் நீடிக்கும், அவர்கள் நீண்ட நாள் வாழலாம் அப்படின்னு வள்ளுவம் குறிப்பிடுகிறது. அறிவியலும் அதனை ஒப்புக்கொள்கிறது. இந்த புலால் உணவை உட்கொள்கிறவர்களை நரகம் கூட ஏற்காது அப்படின்னு வள்ளுவம் சொல்லுகிறது. அந்த நரகம் கூட ஐயோ இவன் வரானா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் கொள்ளுமாம். ஒரு உயிரை கொன்று சாப்பிடுவது, உணவு உண்ணுவது. இப்போ ஒரு உயிரை காப்பாற்ற ஒருத்தர் உயிர் தியாகம் பண்றாங்க அப்படின்னா அது உயிர் தியாகம். நாட்டுக்காக பல வீரர்கள் உயிரை கொடுக்குறாங்க. ஆனா எந்த ஒரு காரணமும் இல்லாம, சரியான காரணம் இல்லாம ஒரு உயிர் கொல்லப்படுகிற போது அந்த இடத்தில் அறமானது அழிக்கப்படுகிறது என்பது தமிழ் மரபுதான். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.